செய்ய முடியாது.
எப்படி சொல்ற நீ? எப்படிடா சொல்ற?
இந்த இருக்க பாரு என் தம்பி, அவன் செய்யற உன்னால செய்ய முடியுமா?
சரி, எங்க வாடா வாடா வாடா, செய்டா வாடா.
அவன் செய்வேன். இருங்க, அவனை கூப்பிட வேணாம், நான் சொல்றேன். அவன் என்ன செய்வான் நான் சொல்றேன். இங்க வா, போகாத ஓடுறாங்க.
ஏன்டா போறான்?
அவன் என்ன செய்வாங்க நான் சொல்றேன், வரமாட்டாங்க.
வாடாங்க, வாடா.
அவன் செய்யறது உன்னால செய்ய முடியுமா?
எங்க
அவன் நின்னுக்கிட்டு மூத்திர தலையே.
சேலத்தை சேர்ந்த சுதா அவர்கள் எங்க இருந்தாலும், சுதா அவர்கள் எங்க இருந்தாலும், ஏய் என்னடா
சரி கேளுமா இதை. ஏ இதை கேளுங்கிற சிவா வரேன்னு அக்கா வரேன்னு சொல்லிக்கிறீங்க.
சிவா இல்லடா, சுதா.
சுதாவா?
ஆமா.
சரி, என் தம்பி செய்யற மாதிரி உன்னால செய்ய முடியாது.
இது யாரு?
எனக்கு தெரியலையே
ஏய் பொம்பளை, பொம்பளை.
யாரு இது? பொம்பளை அது
ஆமா,
கல்லு.
கல்லு ஆம்பளை எதுல இருக்குது?
இதுதான் கல்லு. இதுதான் இதுதான் பூமாதேவி.
சரி, அது பூமை.
அது யாரு?
அது யாரு? அது யாரு?
யாருமா?
யாரு?
எனக்கு தெரியும்.
யாருடா?
யாரு அமைச்சர்
யாரு? பொம்பளை, பொம்பளை.
சோதிலட்சுமி லேடிஸ்.
ஆமா ஆமா.
வாவ்.
ஆறா பெருகி வராளே கங்கை.
ஆமா, யாரு அது?
அது யாரு?
யாரு சொன்ன தண்ணி தம்பி, தண்ணி இவங்க லேடிஸ்.
அது யாரு? அதுவும் பொம்பளை தான். தண்ணி.
வாவ், பொம்பளை. சரி, ஏன் பொம்பளை?
ஏய், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, புண்ணியநல்லூர் மாரியம்மா.
பொம்பளை பொம்பளை பொம்பளை.
வேற யார் இருக்கா?
மாரியம் பொம்பளை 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 பொம்பளை.
மாரியாத்தா, மேரியாத்தா, உங்க அம்மா, உங்க அக்கா, உன் தங்கச்சி, உன் சக்காலத்தி, உன் சக்காலத்தி உத்தமியா?
உத்தமி. ம் ம்
நேத்தி தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல, பழைய பஸ் ஸ்டாண்ட்ல கடலை முட்டை கொடுத்துட்டு தண்ணியை கொண்டு போனே, அது யாரு?
அது உத்தமி.
உத்தமி.
ம் அவசாரி முண்டை பொம்பளை பொம்பளை.
உன் பொண்டாட்டி. ஏன் அப்படி? ஏன் அப்படி? ஏன்?
யாரும் சொல்றேன்ல.
சரி, வேற யார் இருக்கிறா?
யாரு யாரு பொம்பளை.
இதெல்லாம் யாரு?
நீங்க தான் பெருசுங்கிறீங்க, நாங்க அதே மாதிரி எல்லாத்துலயும் பெருசு.
ஆமா. எதுல?
சிவன் யாரு?
ஆம்பளை.
உங்களை படைச்சதை நாங்க தான்.
ஏய் எப்படிடா?
உங்களை படைச்சதை நாங்க. நெற்றிக்கண்ணை திறந்து வச்சுக்க அழிச்சு போயிருவீங்க.
ஐயோ அப்படியா?
சிவன், சிவன் யாரு?
ஆம்பளை.
அப்ப லிங்கம், சிவனோட தம்பி லிங்கம் யாரு?
எந்த லிங்கம்? ஏய் ஆம்பளை.
அப்ப ஜம்புலிங்கம், சிவனோட தம்பி ஜம்புலிங்கம்.
அது யாரு? அதுவும் ஆம்பளையா?
முருகன் யார்?
ஆம்பளை, ஆம்பளை, ஆம்பளை.
விநாயகர், கணபதி, கணேசர்.
ஏ லூசு முண்டை, மூணுமே ஒண்ணுதான்.
அப்ப பிள்ளையாரு?
ஆம்பளை.
நாலு ஒண்ணு தானோ?
நாலுமே ஒண்ணுதான். இங்க எந்த பிள்ளையார் எங்கடா? இங்கதான் இருக்காரா?
அங்கேதான் இருக்காரு. கருப்பணசாமி
ஆம்பளை.
யாரு?
ஐயனார் எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரரு.
ஐயனாரு
எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரரு.
உங்க சாமி உள்ளதான் இருக்கு.
ம்.
எங்க சாமி வெளியே இதை பிடிச்சி நிக்கும்.
எதை புடிச்சுக்கிட்டு?
அருவாளை.
ஏன்?
நீங்க ஓடி போயிட்டீங்கன்னா அதனால தான் எங்க அருவாளோடவே இருப்போம்.
எங்க?
நீங்க உங்களை வச்சு பூட்டி வச்சிருவாங்க.
அதே நம்ம உண்மைதான்.
எங்க ஓடாம அதுக்கு மீறி வந்தீங்கன்னா நாங்க எந்த கூட அருவாளோட இருப்போம். எவ்வளவு எங்களை பிடிச்சி அமுக்குனாலும் சரி, அப்ப ஒரு ரெண்டு குடுக்கு போட்டுதான் நிக்கும் எங்க சாமி.
சரி.
அப்படி சாமி எங்க சாமி. சரி, அது யாரு?
சரி. ஆம்பளை.
உங்க அப்பா யார்?
ஆம்பளை.
சித்தப்பா, பெரியப்பா, நடப்பா, கடைசி அப்பா, அண்ணன், சின்ன பெரிய அண்ணன், கடைசி அண்ணன், உங்க தம்பி, சின்ன தம்பி, ஊம்பி, சின்ன தம்பி, யாரு?
ஆம்பளை. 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 ஏய். ஆம்பளை. ஆம்பளை.
ஆம்பளை.
ஆம்பளை.
நீ சொன்னியே பூமாதேவியா?
சரி.
லேடிஸ், பொம்பளை. 5 மணி ஆகட்டு.
சரி.
எங்க ஆம்பளை அங்கேதான் அவுத்திட்டு போய் உட்காருவோம். உங்க பூமாதேவி தாங்கி கிடக்கணும்.
சரி. அப்புறம்
இதோட கங்காதேவிய தண்ணி அங்கேதான் போய் நாங்க வந்து சனப்பூ சனப்பூ கழுவுவோம்.
இந்த பேர் ஆரோக்கியம் நல்லா தெரிஞ்சுக்கோ. எங்க பூமா தேவியும் எங்க கங்கா தேவியும் இல்லைன்னு வச்சுக்கயேன், நாரி நாத்த கெடுத்து போயிடுவீங்களா?
எங்களுக்கு எத்தனை பேப்பர் எத்தனை கல்லு கிடக்கு தொடக்கி தூரி
அது எங்க இருந்து வருது? அதுவும் பூமா தேவி தானே வருது.
தொடக்கி தெரிஞ்சு போயிருவோம்.
அது எங்க இருந்து வருது?
இத சோதிலட்சுமியா லைட்டு அவங்க சோதிலட்சுமி. எங்க அண்ணன் விளக்க சொருகுனாத்தே உங்க சோதிலட்சுமியா எரியும்.
அது சொருவறதுக்கே லேடிஸ் தானே வேணும்.
இல்லைன்னா முட்டை.
அது சொருவறதுக்கே பொம்பளை தானே வேணும்.
யாரு
பொம்பளை தானே வேணும்.
நீங்க? அந்த வந்து ஓட்ட மட்டும் நீங்க, அந்த ரெண்டு வயரும் நாங்க. கையை வச்சு பாரு, இழுத்துரு. அப்ப யார் பெருசு? கை தட்டியா? நம்ம ஆம்பளை கை தட்டியா? மோத முடியுமா? இல்ல கிடக்கிற மோத முடியுமா? யாருக்கிட்ட?
யாருக்கிட்ட?
இந்த ஓட்டு எங்கிட்ட ஓட்ட முடியாதுமா, அது பாத்துக்க.
சரி.
சரி, அது இருக்கட்டும்.
ஆ,
நான் கேட்கிற கேள்வி கரெக்டா பதில் சொல்லணும்.
எங்க சொல்லுங்க.
5ல 1 வச்சுனா எத்தனை?
5ல 1 போனா 4, 3, 2, 1, சைபரு.
4ல 1 வச்சுனா 3ல 1 வச்சுனா 2ல 1 வச்சுனா 1ல 1 வச்சுனா சைபர்ல 1 வச்சுனா?
சைபர்ல எப்படி 1 போவோம்?
தம்பி சைபர்ல 1 போகுமா போகாதாடா? போகுமா போகாதா?
வாவ். ஏய், போவோங்கிறவங்கள கை தூக்குங்க.
சொல்லிடுறாங்க.
இந்த ரெண்டு கை தூக்குறான் பாவி.
இப்போ ஒரே ஒரு ஆள் மட்டும் வரணும்.
ஒரு ஆள் வாங்க.
ஒரே ஒரு ஆள் மட்டும், ஒன்றும் செய்ய மாட்டான். ஒரே ஒரு ஆள் மட்டும்.
ஒரே ஒரு ஆள் வாங்க.
நம்ம ஆம்பளை நம்ம தைரியத்தை காட்டணும்ல. வாயா, ஒரு ஆள் மட்டும் வாயா. நம்ம ஆம்பளை தைரியத்தை காட்டணும். அதுக்கு ஒரு ஆள் நீ வாயா. வா தம்பி, இந்த வந்துட்டாருல, வாயா இங்க.
வாப்பா, வா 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 வாடா.
ஆரியாது தம்பி வாயா.
மாமே மச்சான், ஏ நீதானா ஆசை வச்சான் ஏன் ஆகார.
ஆ.